ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. இது உங்கள் Poojaiyum Bowbowvum. நாள் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. கீழ்நோக்கு நாள். இன்று கிழங்கு வகைகளை பயிரிடலாம். இன்றைய சிந்தனை: முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.